அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நாமகிரிப்பேட்டையில் இருக்கிற வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து மஞ்சள் ஏலம் நடக்குதுங்க. அதன்படி நேற்று இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய்க்கு மஞ்சள் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா விரலி ரகம் நூறு கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஏழாயிரத்தி ரெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினாறாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும். உருண்டை மஞ்சள், கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்க, குறைந்தபட்சமாக நூறு கிலோ கொண்ட மூட்டை பதினோராயிரத்தி ரெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதினாலாயிரத்தி ஐம்பத்தொம்போது ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது மூட்டைங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி விவசாயிகள் வந்து மஞ்சள் இந்த விலை வந்து விற்பது உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்ன விலைக்கு விற்றா ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு ஏக்கருக்கு மஞ்சள் எத்தனை சட்டை வருது, அதாவது எத்தனை கிலோ வருதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மஞ்சள் சாகுபடி பண்ணுறதுக்கு நிலம் தயாரிப்பு முதல் அறுவடை வரைக்கும், அதாவது உங்களுக்கு மஞ்சள் வெட்டுறது, மஞ்சள் வேக வச்சு அதுக்கப்புறம் சலிக்கிறது, இதுக்கெல்லாமே ஒரு ஏக்கர் வந்து மஞ்சள் சாகுபடி பண்ணால் எவ்வளோ செலவு வருது அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.